Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் பதிமூன்று. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். அந்த டாக்டரை கூட்டு வந்து நம்மளோட ஹீரோ விசாரிச்சுட்ருப்பாரு, எங்கள் அண்ணன் உங்ககிட்ட மருந்து வாங்கியிருந்தானா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் ஹீரோயினி அந்த பக்கமாக வந்துட்டுருப்பாங்க. இவங்க பேசுறதெல்லாம் அவங்களும் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. நம்ம ஹீரோ கிட்ட அவர் சொல்லிட்டு இருப்பாரு, ஆமாம் உங்களோட அண்ணன் என்கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு இருந்தாரு, அது ஆரம்பத்தில் ஒரு மருந்து மாதிரி தான் அவர் எடுத்துட்டு இருந்தாரு. அப்படின்னா அதில் வேறு எது பக்க விளைவுகள் இருக்குது என்னன்னு சொல்லுங்க. அந்த டைமில் மாஸ்டர் ஜியாங் தான் உன்னோட அண்ணனுக்கு இதை அதிகப்படியாக கொடுக்க சொல்லி எனக்கு ஆர்டர் போட்டிருந்தாரு. வேறு வழியே இல்லாமல் நானும் அதை செஞ்சேன். இன்னைக்கு அது இவ்வளோ பெரிய விளைவை ஏற்படுத்துன்னு எனக்கு அப்போ தெரியாது அப்படின்னு அந்த டாக்டர் சொன்னது கேட்ட ஹீரோயினி, உனக்கு இவ்வளோ தெரிஞ்சிருக்கேயா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகி கேட்டுட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் என்னை மன்னிச்சிருங்க, இதை நான் வேணும்னு செய்யலை அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட அவர் மன்னிப்பு கேட்டுட்டு இருப்பாரு. உங்களோட மன்னிப்பு இந்த நேரத்தில் எனக்கு உதவாது, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். அந்த மருந்தை நீங்கள் மறுபடியும் எனக்காக டெஸ்ட் பண்ணி காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, ஆ முடியும், ஆனால் இப்போதைக்கு என்னால் அந்த வீட்டுக்குள்ளே நுழைய முடியாதே, ஜியாங்கோட ஆட்கள் என் வீட்டை சூழ்ந்திருக்காங்க, ட்ராவில் தான் அதுக்கான மருந்து இருக்குது, அது கொண்டு வந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னதை கேட்ட ஹீரோயினி, நமக்கு எவிடன்ஸ் தான் வேணும்னா நாமளே இந்த கோதாவில் குதிக்கலாமே, நாம ஏன் இதை கண்டுபிடிக்க முடியாது, நான் ஒரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட், நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு ஓடி வருவாங்க. அதை பார்த்து டாக்டர் ஷாக் ஆகிடுவார். இந்த நேரத்தில் எங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? இவங்க என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொன்ன உடனே தான் அவர் அமைதியாவார். ஹாய் டாக்டர் அப்படின்னு சொல்லி காமிப்பாங்க. அதை பார்த்த டாக்டர், ஆமாம் அன்னைக்கு நீங்கள் ஒரு பொண்ணோட வந்திருந்தீங்களே என்னோட வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஆமாம்மா இந்த விஷயத்த தெரிஞ்சுக்க தான் கொஞ்சம் உங்களை ஃப்ளோட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. உடனே ஹீரோ, சரி அவள் ஏதோ என்கிட்ட பேச வந்திருக்கா, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க டாக்டர், அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருப்பாரு. அப்புறம் என்ன, என்னை எதிருங்கிட்ட காப்பாற்றுறதுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் வணக்கத்தை போட்டு டாக்டர் அங்கேருந்து கிளம்பிடுவார். அவர் கிளம்புனதுக்கு அப்புறம் ஹீரோயினி அவங்களுக்கு உதிச்ச ஐடியாவை ஹீரோ கிட்ட சொல்கிறதுக்காக ஒத்து ஒத்து அப்படின்னா டாக்டர் இப்போ சொல்ல வரதை பார்த்தா அவர் அதிகபட்சமாக கன்சியூ ஆன லேடிக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு, நாம ஏன் கன்சியூ ஆன லேடி மாதிரி நடிச்சு அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த மருந்து கொண்டு வரக்கூடாது, இது ரொம்ப ஆபத்து, இது நானே டீல் பண்ணிக்கிறோம். ஒரு பக்கம் பிரதர் அவங்க ஒய்ஃபுக்கு முகத்தில் அப்படி பாசமாக துடைக்கிற மாதிரி போயிட்டு, உன்னோட மூஞ்சில நான் இப்போ பெயிண்ட் பண்ண போகிறேன், நான் ஆமா வரைவா ஆமா கொஞ்சம் வரைவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே தூக்கத்துல இருந்து அவங்க அப்படியே அலறி எழுந்து கத்துவாங்க. இவரும் அதை பார்த்து கத்திட்டு இருக்கும் போதே அவங்க படக்குன்னு படுத்திருப்பாங்க. சனிய சனிய தூக்கத்துல கூட என்னை எப்படி டார்ச்சர் பண்றா, எனக்கு வரைகிற மூடே போச்சுன்னு சலிப்பாயி அங்கேருந்து ஓடிடுவாரு. ஒரு பக்கம் ஹீரோயினி ப்ரெக்னென்ட்டான லேடி மாதிரி கெட்ட போட்டுட்டு வருவாங்க. நல்லா தான் நடிப்பாளோ. டாக்டர் வீட்டை ரெண்டு பேரும் அந்த நேரத்தில் கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயினி பார்த்த உடனே, நீ யார் இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எனது நான் ஏறா அந்த ஆளோட பொண்டாட்டி, என்னை கேட்கறதுக்கும் உனக்கு என்னடா உரிமை இருக்குது, அவன் என்னை கன்சீவ் ஆக்கிட்டு இந்த வீட்லேயே பூந்து கிடப்பான், நான் பார்த்துட்டு இருக்கணுமா, மூடிட்டு நில்லுங்க அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டு சீன் போட்டு உள்ளே போயிடுவாங்க. பரவாயில்லையே நல்லா தான் நடிக்கிறா அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்துட்டு இருப்பாரு. ஏய் அவங்க உள்ளே போகிறாங்கடா, போட்டும் போட்டும், வாயை பார்த்தா வங்காள விரிகுடா மாதிரி பெருசாக இருக்குது, இதுக்கிட்ட யார் வாய் கொடுப்பா, எப்படியும் அந்த ஆள் உள்ள இல்லை, போயிட்டு திரும்ப தானே வரப்போகுது, இதில் என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு அவன் சொல்லி சமாதானமாயிருவானுங்க. உள்ள வந்து நம்ம ஹீரோயினி டாக்டர் தம் புருஷன் நினச்சி கிழி கிழின்னு கிழிப்பாங்க. எங்கடா ஒளிஞ்சிட்ட, வெளியில வா, உன்னை கண்டுபிடிக்காம நான் வெளியில போக மாட்டேன், என்னை கன்சீவ் ஆகிட்டு விட்டு போனால் உன்னை சும்மா விட்டுருவனா, எனக்கு ஒரு கூட்டம் இல்லையா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டே தேடுவாங்க. அவங்க தேடி வந்த பொருளும் கிடைச்சிரும். அதை எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆகலான்னு சொல்லிட்டு கேஷுவலாக நடந்து வர மாதிரி சீன் போட்டுட்டு வருவாங்க. அந்த ஆள் உள்ள இல்லை, அவனை நீங்கள் எங்கே ஒளிச்சு வச்சிருக்கீங்க, என்கிட்ட இருந்து எங்கே ஒளிஞ்சிருக்கான்? மேடம் உங்ககிட்ட இருந்து ஒளிச்சு வைக்க முடியுமா? ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் யாரு? இந்த இடத்துல உங்களை புதுசாக பார்க்குறேன், எதுக்காக இங்கே வந்து நின்றுட்டுருக்கீங்க? அவருக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம்? அது கொஞ்சம் கடன் வாங்கிட்டு போகலான்னு வந்தோம் மேடம், அவ்வளோதான். ஓ, அந்த ஆளுக்கு பெரிய மனசில் இவன் நினைப்பு. இங்கே பாருங்க தம்பி, கடன் வாங்கி தான் பிழைக்கணும்னு நினைக்கக்கூடாது. நான் ஒரு கன்சீவான லேடி, நானே இந்த வயிற்றை வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லி வயிற்றுல குத்துன உடனே தலைக்காணி கீழே பொத்துன்னு விழுந்துரும். எல்லாரும் ஷாக்காக பார்த்துட்டு இருக்கும்போது ஐயோ அவசரப்பட்டுட்டோமோ, சரி இங்கேருந்து ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லி கடை கடைன்னு அவங்க பார்க்கறதுக்குள்ளே ஓடிடுவாங்க. ஏய் ஏமாத்திட்டு ஓடுறாடா, புடிடா அவளை அப்படின்றதுக்குள்ளே நம்மளோட ஹீரோ காப்பாற்றிடுவார். ஆனால் அவர் மாஸ்க் போட்டுட்டு இருக்கிறதுனால ஹீரோன்னு ஹீரோயினிக்கு தெரியாது. ஹேய் நான் ஹீரோ, நீ எப்படி இங்க? எனிவே என்னை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நன்றி, thank you brother அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொன்ன வார்த்தை கேட்டு, என்ன பிரதரா, சா வச்சிருவேன், ஆ உன்னை நான் இங்கே காப்பாற்ற வரல, ஈச்சனோட ஃப்யூச்சர் ஒர்க்கை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்ல வந்தேன். என்னது ஈச்சனா? அப்போ நீ இல்லையா ஈச்சன்? சாங்லியே நல்ல லைஃப்பை பார்த்துக்க சொல்லு. ஹேய் அவளை நீ ஏமாத்த பார்க்குறியா? ஏமாத்தினா நான் சும்மா விட மாட்டேன், அவள் எனக்கு சிஸ்டர் மாதிரி. என்னது முன்னாடி என்ன பிரதர்னா இப்போ அவள் சிஸ்டர்ன்றா? முதல்ல அவனுக்கு திரும்பி வரதுக்குள்ளே தப்பிச்சு ஓடப்பாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயினியை வான் பண்ணுவார். என்னது வரானுங்களா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குற கேப்பில் இவர் எஸ்கேப் ஆயிடுவார். ஹேய் ஈச்சன் நெல்லியா, நீ ஷாங்ல ஏமாத்தணும்னு மட்டும் நினைக்காத, அப்படி அந்த சின்ன பொண்ணு ஏமாத்தணும்னு நினச்சா நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், மனசில் வச்சுக்கோ, நான் சொல்கிறது அவனுக்கு கேட்குதா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பாங்க. ம் என்ன புண்ணியம், அவன் தான் ஓடிட்டானே. ஹீரோயினும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. மாஸ்டர் ஒரு பொண்ணு கன்சீவான லேடி மாதிரி வந்து எங்களை ஏமாத்திட்டா, நிழல் போல கண்காணிச்சும் இப்படி ஏமாந்துட்டு இருக்குமே அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டு இருப்பாரு. ஒரு பக்கம் ஹீரோயின் வீட்டுக்கு வந்ததும், நாம் ஏன் இந்த எவிடன்ஸ் எல்லாம் வச்சு மாஸ்டர் ஜியாங்கை கைது பண்ணக்கூடாது? கைதா? என்ன நீ டக்குன்னு இந்த வார்த்தையை சொல்லிட்ட? அது என்ன அவ்வளோ ஈஸியான காரியம்னு நினச்சிட்ட? ஏன் அப்படி சொல்கிற? டேலி டெம்பிள்ன்ற ஒரு கவர்மெண்ட்டையே அவன் கையில் வச்சுருக்கான், அவ்வளோ சீக்கிரம் அவனை போய் அட்டாக் பண்ணிட முடியுமா என்ன? நீ எதுக்கு நெகட்டிவாகவே பேசுகிற? நல்ல விஷயமாவே உன் வாயில் வராதா? ஏய் நான் ஒரு பிரின்சஸ், இது மாதிரி தொட்டு பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ? நான் அப்புறம் நானும் அடிப்பேன். உன் பொண்டாட்டி லூஸ் தனமாக ஐடியா கொடுக்குதுன்னு அதை கேட்டு லூஸ் தனமாக முடிவெடுக்காத. அவ்வளோ சீக்கிரம் நம்ம எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணாமல் அவன் கிட்ட நெருங்க முடியாது. ஐயோ இவனை கூட்டு சேர்த்துக்காதுன்னு சொன்னால் கேட்குறியா? நான் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே பேசிட்டு திரியிறான் பாரு. ஒரு பக்கம் மாஸ்டர் ஜியாங் நீங்கிட்ட பேசிகிட்டு இருப்பாரு. அவனுங்க விஷயத்தை துருவ ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனுங்களுக்கு இந்த விஷயம்லாம் எப்படி தான் தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருப்பாரு. ரீசெண்ட் டைமில் ஈச் என்னை ஃபாலோ பண்ண அவனுக்கும் ஜுன் மென்ஷனுக்கும் கனெக்ஷன் இருக்குது. அதாவது செங்கையோ போய் மீட் பண்ணுறான். செங்கையோ? ஆமாம் மாஸ்டர். அப்படின்னா அந்த விஷயத்தை நீயே டீல் பண்ணு. சரிங்க மாஸ்டர். ஏ சாங்லி அடிக்காத, நான் ஒரு பிரின்சஸ் சொல்லிட்டேன். நீயடா பிரின்சஸ், நில்லுடா நில்லு. இப்போ இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்க, நாங்கள் ரேங்க்ல ஒரே மாதிரி இருந்தாலும் எனக்கு ஆதாரம் எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருப்பாரு. அதே சமயத்தில் பணியாள் வந்து மாஸ்டர் உங்களை மாஸ்டர் ஜாங் விருந்துக்கு கூப்பிட்டுருக்காரு இன்னைக்கு நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். இதை கேட்ட உடனே இப்போதான் அவன்கிட்ட எப்படி நெருங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம், ஆனால் அவனே வந்து தலையை கொடுக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமிச்சு அந்த தூது லெட்டரை காமிப்பாங்க. என்ன திடீர்னு விருந்து லெட்டர் அமிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்துட்டு இருப்பாரு. இதுல என்ன இருக்கு, போய் சாப்பிட்டு வந்துருவோம், இது நார்மல் ஒரு விருந்து தானே, என்ன நீங்க போறீங்களா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்பாங்க. கண்டிப்பாக நம்ம போய் தான் ஆகணும், இதை விட ஒரு நல்ல சான்ஸ் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்வார். அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக ஜிங் வீட்டு முன்னாடி ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ஏன்டா இவ்வளோ லேட்டு? ஆ நான் ஒரு பிரின்ஸு, நான் ரெடி ஆகி வர வேண்டாமா? சரி ரெடி ஆயிட்டல, போகலாமா? ஆ எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உள்ளே இருக்க பணியாட்கள்லாம் அவசர அவசரமாக ஓடி வருவாங்க. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் எங்கள் மாஸ்டர் உள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, வாங்க வாங்க இந்த வழி தான் போகணும், ரொம்ப நேரமாக மாஸ்டர் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் உங்களுக்காக அப்படின்னு பேசிக்கிட்டே பணியாள் உள்ளே கூட்டிகிட்டு போவான். ஆ சங்கையோ, உங்களை பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு, இந்த இதே நம்ம நட்பை புதுப்பிச்சுக்கிறதுக்காக தான். இல்லை உங்களை ரொம்ப சிரமப்படுத்திட்டோம், லேட்டாக வந்துட்டோம். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்ததே எனக்கு பெரிய விஷயமாச்சே. பிரின்ஸ் நீங்கள் கூட வந்திருக்கீங்களா? நான் உங்களை கவனிக்கவே இல்லை, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, ஆரம்பிக்கலாம் ம் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ட்ரிங்க் குடிச்சிட்டு இருப்பாங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேஸில் எனக்கு சங்கையோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அந்த நன்றியை மறக்கக்கூடாதுன்னு தான் இன்னைக்கும் புதுப்பிச்சுக்கிறேன். இந்த இதை யாரா ட்ரை பண்ணுறீங்களா? என்னது இது? இது வந்து இது ரொம்ப போதை தரக்கூடிய ஒரு விஷயம். இது இப்படி நெருப்பில் காட்டினா அதுலேருந்து புகை வரும், அதை நான் ஸ்மோக் பண்ணுவேன். பண்ணு பண்ணு நல்லா பண்ணு. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, வந்த விருந்தாளியே கவனிங்க அப்படின்னு சொன்னதும் பணிப்பெண்கள் அவங்கள கவனிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம பிரின்ஸ் கிட்ட இருக்கிற வாட்டர் மட்டும் கீழே ஊற்றிடுவாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பிரின்ஸ் கோப்படுவார். உனக்கு இந்த வேலையை கூட ஒழுங்காக பண்ண தெரியாதா, மன்னிச்சிருங்க, நீ போ அப்படின்னு சொல்லி திட்டி அமைச்சிருவாரு. நீங்கள் ஒன்றும் கோச்சிக்காதீங்க மாஸ்டர் சிங், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேஸில் இன்வால்வ் ஆயிருந்தீங்களே, அது சால்வ் ஆயிடுச்சுல்ல? ஆ சால்வ் ஆயிடுச்சு. உங்கள் ஃபேமிலியில் தான் அந்த விஷயம் எனக்கு சால்வ் ஆச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த நன்றி கடனை மறக்கக்கூடாதுன்னு தான் இன்றைக்கும் உங்களை கூப்பிட்டு வச்சு விருந்து கொடுத்துட்ருக்கேன். அந்த நேரத்தில் என்னோடய டேலி டெம்பிளை காப்பாற்றுனது நீங்கள் தான், அந்த நன்றி நான் மறக்கவே மாட்டேன்.
இந்த ட்ரிங்க் உங்களுக்காக, என்னோட நன்றி கடனை செலுத்துறதா நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி இவர் சொன்ன உடனே எல்லாரும் குடிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஃப்ளாஷ்பேக்கில் சிங்க் வந்து குடிக்கிற ட்ரிங்க்ல பாய்சன் கலக்க சொல்லியிருப்பாரு. நம்ம ஹீரோ அது தெரியாமல் குடிச்சிட்ருப்பாரு. ஆனால் இந்த பிளான் எல்லாமே பிரின்ஸுக்கு தெரியும். ஏன்னா இவர் தான் ஈச்சனா நம்ம ஹீரோக்கு ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. நைட் ஹீரோன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இவர் தான். அதை குடிச்ச ஹீரோக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் மாஸ்டர் சிங்க் தான் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணிட்டுருப்பாரு. ஃப்ளாஷ்பேக்கில் நம்ம ஹீரோயினி போக போகிறதுன்னு முடிவாயிடுச்சு, வெறும் கையை வீசிக்கிட்டு எதுக்கு போகிறீங்க, அவன் உண்மையை கக்குற மாதிரி அவன் எந்த விஷயத்தை கையில் எடுத்தானோ அதே விஷயத்த நீங்களும் கையில் எடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது என்ன மருந்துனா, எந்த மருந்தை பிரதருக்கு கொடுத்தாரோ அதே ஆஸ்துமா பவுடரை நம்ம நைட் ஹீரோ இவரோட அந்த ஸ்மோக் பண்ணுற பொருளில் கலந்து விட்டுருவார். அதுதான் சிங் ஸ்மோக் பண்ணியிருப்பார். அதனால அவர் பிஹேவியர் மாறி போயிருக்கும். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். சில டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அதனால தான் போடுறதுக்கு எனக்கு லேட் ஆகுது. கூடிய சீக்கிரமே வீடியோஸ் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Keep smiling.